இப்போ உங்க பசங்கெல்லாம் எதிரில் இருக்காங்க. நீங்க இவங்களுக்கு இன்னைக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் இல்லையா? அப்படின்னா உங்க பையனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க?
ஆஹா, ஏதோ சதி நடக்குதே.
முட்டி போட வைப்பேன். ரொம்ப அடம் பண்ணானா உப்பு போட்டு முட்டி போட வைப்பேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
முட்டி போட வைப்பேன் நான் 50 சொல்ற வரைக்கும்.
50 சொல்ற வரைக்கும்.
ஆமா.
50 சொல்ற வரைக்கும்லாம் போட முடியாது டாடி.
சரி, ஒரு 40.
அதெல்லாம் முடியாது டாடி.
சரி, ஒரு ரெண்டரை. ரெண்டரையும் முடியாது. ஒன்னு.
அப்ப 10.
அதெல்லாம் முடியாது.
கடைசி அவனை எச்சரிக்கிறேன். சீ, எச்சரிக்கிறேன்.
1.
டேய்,
நீங்க போங்க டாடி. நீங்க போயிட்டு மேட்ச் பாருங்க. நீங்க எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க?
கடைசியில டெம்போலாம் வச்சு கடத்திருக்கோம். ஏதாவது பார்த்து கொடுங்க.
உக்கி போட வைப்பேன்.
உக்கி போடுறதுன்னா?
தோப்பு கரணம்.
அது எப்படி? அது உக்கி போடுறதுன்னா எத்தனை உக்கி போட சொல்லுவீங்க?
50.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
10 மட்டும் போடுவோம்.
10.